வணக்கம் மக்களே, நம்ம தமிழ்நாடு பட்ஜெட் கூட்டத்தொடரில் வேளாண்மைகளுக்கான நிதிநிலை அறிக்கை அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? ஊட்டச்சத்துள்ள வெண்ணெய் பழ சாகுபடியை ஊக்குவிக்க தென்காசி, திண்டுக்கல், தேனி, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, சேலம் மாவட்டங்களில் 500 ஏக்கரில் ஊக்குவிக்க 69 லட்சம் நம்ம தமிழக அரசு ஒதுக்கியிருக்கு. பலாப்பழங்களோட உற்பத்தி அதிகரிக்க புதிய பலா ரகங்களை பரவலாக்கவும், பலாவில் ஊடுபயிர் சாகுபடியை மேற்கொள்ளவும், பலாப்பழத்தோட மதிப்பு கூட்டுத்திறனுக்கு பயிற்சி வழங்கவும் ரூபாய் 5 கோடி தமிழக அரசு ஒதுக்கியிருக்காங்க. முந்திரியின் பரப்பு உற்பத்தி அதிகரிக்கவும், முந்திரி சார்ந்த தொழில் நிறுவனங்களுக்கு ஊக்கமளிக்கவும், முந்திரி தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளர் நலனை பாதுகாக்கவும் ரூபாய் 10 கோடி தமிழக அரசு ஒதுக்கியிருக்கு. பனை மரங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கவும், பனை சார்ந்த தொழிலை ஊக்குவிக்கவும் ரூபாய் 1.5 கோடி தமிழக அரசு ஒதுக்கியிருக்காங்க. ரூபாய் 215 கோடி செலவில் 17,000 விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் மானியத்தில் வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. ரூபாய் 11 கோடி செலவில் சிறு குறு விவசாய பயனிற்காக 130 வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. ரூபாய் 24 கோடி செலவில் மின்சார இணைப்பு இல்லாத 1000 விவசாயிகளுக்கு தனித்தனி சூரிய சக்தியால் இயக்கக்கூடிய பம்பு செட்டுகள் அமைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ரூபாய் 8 கோடி செலவில் தமிழ்நாட்டில் அதிக வரத்துள்ள 50 உழவர் சந்தைகளில் கூடுதல் வசதிகள் ஏற்படுத்துவதாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாங்க விவசாயிகளுக்கு தமிழ்நாடு பட்ஜெட் தொடரில் அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.